அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இல்லை, இப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போதுங்க ஐயா, ஒரு குழந்தை பிறக்கும் போது எதுவும் அறியாம தான் பிறக்குதுங்க.
ஏம்மா? சரி, ஆமாம்.
அப்போ அந்த குழந்தை வந்து உண்மையாலுமே நல்லவனா பிறந்தா இப்போ பிறக்க வைக்கிறாங்க பெற்றோருங்க.
ஏ
அப்போ அந்த ஆன்மா உள்ளே போகும்போது எப்படிங்க ஐயா அந்த குழந்தை வந்து நல்லவனா தீயவனாங்கிறது எப்படி மாறுங்க?
ஒரு குழந்தை பிறக்கும்போது நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், ஒரு குழந்தை வந்து எப்படி ஒரு கருவில் வளருது அதை நம்ம யோசிக்கணும்.
சரி.
தாயினுடைய மூச்சிலையும் தாய் சாப்பிட்ற உணவிலையும் அது கர்ப்பத்தில் வளருது.
ம்.
அந்த தாய்க்கு மூச்சு இல்லைன்னா கர்ப்பத்தில் அந்த குழந்தை வளராது. அப்போது அந்த கர்ப்பத்தில் அந்த தாயினுடைய மூச்சிலையும் அதனுடைய குடிக்கிற தண்ணிலையும் உணவிலையும் அது உடல் சூட்லேயும் அந்த உருவாகிருந்தது கரு.
ம்.
ஆனால் உருவாகி வெளியே வரும்போது அது தாயினுடைய தொடர்போடு தான் வெளியே வருது. அதானே தொப்புள் கொடி.
ஆ.
அப்போது அது வரைக்கும் அது தாயினுடைய உறவுல தான் வாழ்ந்த, சுயமான உயிர் இல்லை, அது தாயினுடைய உயிரில் தான் இயங்குச்சு அது அது வரைக்கும்.
சரி.
இப்போ வைத்தியர் என்ன பண்ணுறாங்க, அதை தொப்புல கட் பண்ணுறாங்க, அந்த தொடர்பை கட் பண்ணுறாங்க. தாய்க்கும் பிள்ளைக்கும் இருக்கிற தொடர்பை கட் பண்ணுறாங்க. கட் பண்ண உடனே அந்த குழந்தை என்ன ஆகி போகுது, ஒரு பிண்டமாக மாறி போகுது. அது செத்து போகவும் இல்லை, உயிராகவும் இல்லை,
ம். ம். சொல்லு.
இல்லையா? அப்படித்தானே கிடக்குது அது.
கிடக்குது.
செத்து போனாலும் உயிர் வராது, இல்லை உயிராக இருந்தாலும் கட் பண்ண முடியாது.
ம்.
இப்படி வர சிக்கல் அது. அதனால் அது பிண்டமாக கிடக்குது. பிண்டமாக கிடக்கும்போது என்ன பண்ணுறாங்க, அதுக்கு தேவையான வைத்தியத்தை பண்ணிவிட்டு அதை ஒரு தட்டு தட்டி விட்றாங்க, இல்லை தண்ணி தெளித்து விட்றாங்க. அப்போ ஆன்னு வாய் திறக்குது அந்த குழந்தை. அன்னைக்கு திறந்த வாய் சாகிற வரைக்கும் மூடாமல் கத்திங்குது இல்லையா?
ம்.
அந்த நேரத்தில் இந்த அகார உகார மகாரம்ன்றது உள்ளே போடுது. இந்த அகார உகார மகாரம் என்ன அப்படின்னு சொன்னால் முன் பிறப்பினுடைய ஆன்மா.
ஆ.
முதல்ல செத்து போய் செஞ்சுங்கிறானே, உடல் கிடைக்காத, அவனுடைய ஆன்மா இதில் பூந்துக்குச்சு. அப்போ புகுந்த ஆன்மா அது நல்லவனாக வாழ்ந்திருந்து உலகத்தில் நன்மையை செய்திருந்தா இந்த உடலில் புகுந்த பிறகு நன்மையை செய்யும், நல்லதையே நினைக்கும்.
ஆ, சரி.
ஆனால் அது கொலையும் கொள்ளையும் பண்ணி பல பேர் உயிரை எடுத்துருந்ததுன்னா அது இதில் வந்து வந்தால் இந்த பிறகு உடலை வச்சுக்கின்னு அதையே செய்ய விரும்பும்.
ஓ! அப்போ பெரியவங்க வந்து நல்லவங்களா இருப்பாங்க, பையன் வந்து மோசமா.
அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது.
ஆ.
ஏன்னா இதை சாணக்கியன் ரொம்ப அழகாக சொல்கிறான். ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னே சாணக்கியன் சொல்கிறான், ஒரு குழந்தை பிறகுது, வளருது. அது வளர்கிற இடம் மோசமான சூழ்நிலை.
அப்போது ரவுடி சும்மா மாறி போகுது, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறுது.
ம். ஓகே.
ரவுடி இப்போ ஒரு கொள்ளைக்காரனாக மாறி போகுது, ஒரு கொலைக்காரனாக மாறி போகுது. இப்படி மாறி அந்த இடத்துக்கு தேவையாப்படுற மாதிரி அது வாழுது. ஆனால் ஒரு நாள் என்ன பண்ணுதுன்னா அது யோசிக்குது, நம்ம எதுக்கு இவ்வளோ பேருக்கு துன்பத்தை கொடுக்குறோம், இந்த துன்பத்தால் நமக்கு என்ன லாபம், இது எதையாவது கூட வருமா அப்படின்னு யோசித்து என்ன பண்ணுது, அந்த இடத்த விட்டு விலகி நல்லவனாக மாறுது.
ம், ம், ம். ம், ம். ம். ம்.
அப்போது அதிலிருந்து அது செய்ததை நினச்சி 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 வேதனைப்பட்டு அது வாழ் வாழ்நாள் வாழ்நாளில் அது உடலில் இந்த உயிர் பிரிகிற வரைக்கும் நன்மையே இந்த உலகத்துக்கு செய்யணும்னு நினைக்குது.
ம்.
இது யாருடைய உடல்லேருந்து பிறந்த குழந்தைன்னு சொல்கிறான்.
ஓ.
நல்ல தாயையும் தகப்பனுக்கும் பிறந்த குழந்தை சந்தர்ப்ப சூழ்நிலையால் கெட்டு போயிருந்தாலும் அது ஒரு நாளைக்கு நல்லவனாகவே மாறிடும்.
ம்.
ஆனால் கர்ப்பத்திலேயே கெட்டு போன குழந்தைய மாற்றவே முடியாதான்றான்.
ஓ.
அப்போ கர்ப்பத்திலேயே குழந்தை எப்படி கெடும் அப்படின்னா, சுபத்ரை கிட்ட கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவார், இந்த பீஷ்மர் வந்து இந்த இதெல்லாம் அமைக்க போகிறாரு, அவரை வெல்றதுக்கு இந்த இதில் யாருமே இல்லையே பீஷ்மரை வெல்றதுக்கு அப்படின்னும் போது, அப்போ கிருஷ்ணர் சுபத்ரை கிட்ட சொல்லுவார், இது மாதிரி வந்து அர்ஜுனனால் வெல்ல முடியும், இந்த யுகத்தெல்லாம் உடைக்க முடியும், இதெல்லாம் தெரியும் அவனுக்கு, மற்றவங்களால முடியாது அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சுபத்ரை கிட்ட சொல்கிறார். இது இதை உடைச்சுக்கின்னு உள்ளே போகிற வரைக்கும் கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், ஊங்கொட்டிக்கின்னு இருந்தா சுபத்ரை.
ம்.
அதுக்கப்புறம் தூங்கிட்டான்.
ஓகே.
தூங்கிட்ட உடனே கர்ப்பத்தில் இந்த குழந்தை ஊங்கொட்ட ஆரம்பிச்சது.
கேட்குது.
அதுதான் அபிமன்யு. அப்போ அந்த கர்ப்பத்தில் இருந்த குழந்தை ஊங்கொட்ட ஆரம்பிச்ச உடனே கிருஷ்ண பரமாத்மா உஷாராயிட்டார், இந்த சண்டையே மாறிடும், அதனால் இதுக்கு மேலே சொல்லக்கூடாது நம்ம அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா அந்த ரகசியங்களை நிறுத்திட்டார். நிறுத்திட்டதால் இந்த உள்ள அந்த இதை உடைச்சிக்கின்னு உள்ளே போகிற வரைக்கும் கேட்டது இல்லையா, அது அந்த சண்டை நடக்கும்போது இது உடைச்சிக்கின்னு உள்ளே போச்சு. ஆனால் வெளியே வர தெரியல, ஏன்னா சொல்லலை கண்ணாங்க.
ஆ, ஆ.
சொல்லியிருந்தால் சண்டை மாறி இருக்கும். சொல்லாததால் அபிமன்யு அங்கே கொண்டுடுறாங்க.
சரி.
அப்போது கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு உணர்வு இருக்குது, நம்ம பேசுறது கேட்குது அப்படின்னு தெரியுது இல்லை இதுலேருந்து. அப்போது ஒரு பொண்டாட்டியை படுக்க வச்சுக்கின்னு அது புள்ளதாசியாக இருக்கும்போது எங்கள் அண்ணன் ஏமாற்றிட்டான், என் தப்பன் ஏமாற்றிட்டான், எங்கள் அம்மா ஏமாற்றிட்டான்னு சொல்லி பேசக்கூடாது. அப்படி பேசுனா அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு அது ஏறும். அப்படி ஏறும்போது அது பிறந்த உடனே கெட்டவனாக மாறிடும். ஏன்னா நீ சொல்லி கொடுத்தத்தானே. அப்போ அப்படிப்பட்ட குழந்தை தாய்கிட்ட தகப்பங்கிட்ட பிறக்கிற குழந்தை இப்படி தான் மாறும், அது திருத்தவே முடியாமல் போயிடும். இதுதான் கர்ப்பத்திலே கெட்டு போகிறது.
சிறப்பான விளக்கங்க ஐயா. பெரியவங்க யாரும் இதெல்லாம் சொல்லியே தரல.
<laughs>
சுழுத்தி நிலை அறிய வைத்த குருவே போற்றி.
ஆமாம், இந்த இந்த பாடங்கள் எல்லாம் எதுக்காக பண்றோம்னா குறைஞ்சபட்ச தகுதி. இந்த மூச்சானது அடி வயிற்றுலேருந்து நுரையீரலுக்கும் வெளியவும் உள்ளேயும் போய் வருது. இப்படி போய் வரனா இந்த உலகத்தில் வாழறதுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் இந்த மூச்சானதை இதுக்குள்ள இந்த உடம்புக்குள்ள ஓட்டினா பலன் கிடையாது. இது எங்கே போகணும்னா இந்த கண்டன்ற ஒரு பகுதியை தாண்டணும். இப்போ இது இந்த பகுதி எதுனா சுழுத்தி.
சுழுத்தி.
அப்போ நம்மளோட குறைஞ்சபட்ச தகுதி எதுனா இந்த ஓடிட்டு இருக்கிற மூச்சு இந்த ஏரியாவை தாண்டி மேல்நிலைக்கு போகணும். ஏன்னா அறிவுள்ள பொருள் எல்லாமே எங்கே இருக்குதுன்னா இந்த ஏரியாவில் தான் இருக்குது. தலையை எடுத்துட்டா வெறும் முண்டம் இருக்குதுன்னுவான், மூளை இல்லாதவனு முண்டம் தான் சொல்லுவான்.
ஆமா.
ஆனால் மூளையும் இருக்குது. தலை இல்லைன்னா முண்டம், மூளை இல்லை சுயமாக புத்தி இல்லைன்னா என்னடா முண்டை மாதிரி இருக்கிறியா அப்படின்னுவாங்க. அப்போ அறிவு வேலை செய்யலை. ஏன்னா அறிவுள்ள பொருள் எல்லாமே இங்கே இருக்குது. அறிவுள்ள பொருள் இங்கே இருக்கிறதுனால இந்த இடத்த நோக்கி இந்த காத்தானது மேல்நிலைக்கு கொண்டு போகணும். அதனால நம்ம குறைஞ்சபட்ச தகுதி எதுன்னா இதுக்கு மேலே போனாதான் விஷயங்களை நமக்கு புரிய ஆரம்பிக்கும். தான் யாருன்றதை உணர ஆரம்பிப்போம். எப்போன்னா இதுக்கு மேல்நிலைக்கு நம்ம போகும்போது தான். இதுக்கு கீழே இருக்கிற வரைக்கும் விடிவு கிடையாது. அதுதான் சொல்ல சுளுத்தி நிலை அறிய வைத்த குருவே போற்றினார்.
குதர்க்கம் அழித்த குருவே போற்றி.
ஆமாம், இங்கே கூட ஐயாவே ஏழா குடும்பம் நிறைய பேர் கேள்வி கேட்டுறாங்க. அதெல்லாம் எதுனா குதர்க்கம். யாருக்கிட்ட கேட்குறோம் என்ன கேட்குறோன்றத நாலேஜே இல்லாமல் என்ன ஒன்றா கேட்டுக்கலாம், டீ கடையில் பேசுகிற மாதிரி பேசலான்னா அப்போ என்ன அர்த்தம்னா அவங்களோட அறிவு அவ்வளோதான் அப்படின்னு போயிடணும். அப்போ இந்த மாதிரி பேசக்கூடிய ஆள் தான் குதர்க்கம். இது எப்படின்னா நம்ம அறிவை தூண்டி விட்டுட்டு அது சரியா தப்பா நமக்கே தெரியாது, யாரை ஒன்றா முரட்டுத்தனமா ஆக்கிது பார்த்தீங்களா, அதுதான் குதர்க்கம்.
நிறைய நடந்திருக்கு இது.
அந் ஆ ஆனால் ஐயா வெட்டு வெட்டுன்னு வெட்டுவார். அந்த மாதிரி ஆளுங்க வந்தாலும் அவர் அசரவே மாட்டார். வானைனா ஆடை வெட்டுற மாதிரி ஒரே வெட்டு வெட்டுவார்.
அதுக்கும் பதில் சர்வாரியா கொடுப்பாரு ஐயா.
அதுதான் அதுதான் அவருக்குள்ளே இருக்கிறது அதுதான். யாரையும் விட்டு வைக்க மாட்டார். அன்பா வந்தா வரியா அதுக்கும் பதில் சொல்லுவார். இல்லை திமுறா வந்து அதுக்கும் பதில் சொல்லுவார். எதையுமே அவர் விட்டு கொடுத்ததே இல்லை. அதுதான் அவர் மாதிரி ஒரு மகன் கிடைக்கிறது.
அவர் மாதிரி யாராலையும் பேச முடியாது சாமி.
ஆமாம்
அகண்ட கலை அறிய வைத்த குருவே போற்றி. அகண்டம் அப்படின்ற எதை பொருளா சொல்றாங்க சாமி?
ஆமாம், அதுதான் சொல்லுவாங்க, அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது அப்படின்வாங்க. அண்டத்தில் இருக்குது எதுப்பா பிண்டத்தில் இருக்குதுன்னா அண்டத்தில் எது இருக்குதுன்னு நமக்கு தெரியும். எதாவது பார்த்துக்கிறோமானா எங்கேயுமே பார்த்தே கிடையாது. நம்மளோட பார்வை எவ்வளோ தூரம் இருக்குதோ அவ்வளோதான் பார்ப்போம். ஆனால் பெரியவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, இந்த சராசரமும் ஏதோ ஒன்றுத்துல சுற்றுதுப்பா, ஏதோ ஒன்றுத்துல சுற்றுதுன்னா அந்த ஏதோ ஒன்று ஒன்றுமே இல்லை அதில்.
வெட்ட வெளின்ற ஒரு பொருள் ஆகாயம் சொல்லுவாங்க. ஆகாயன்றது நம்ம இங்கே பா சொல்லக்கூடியது. ஆனால் இதையும் கடந்து போகணும்னா அது பேர் வெட்ட வெளி. அந்த வெட்ட வெளி எப்படின்னா அது ஒன்றுமே இல்லை. அந்த ஒன்றும் இல்லாத ஒன்றுக்குள்ளே இருந்து தான் இவ்வளோ பெரிய அண்டா சராசரமும் சுற்றிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி உனக்குள்ளவும் ஒரு பொருள் இருக்குதுப்பா. நீ அங்கே போக முடியாது, அது போகிறதுக்கு நம்ம ஆயுசம் கிடையாது, உடலுக்கு சக்தியும் கிடையாது. ஆனால் உனக்குள்ள அதே மாதிரி ஒரு பொருள் இருக்குது, அதை அடைஞ்சா அதுக்கான சாவி இங்கே தான் இருக்குது. புரியுதுங்களா? அந்த அகண்ட சராசரம் அதுதான் இது. அப்போ உனக்குள்ளவும் அந்த ஏரியா இருக்குது. அது எங்கே இருக்குதுன்னா அதுதான் சொன்னது ஃபஸ்ட்டு என்ன சொன்னதுன்னா இதுக்கு மேலே தான் இருக்குது அந்த இடம். அதுக்கு நாம் எங்கே போனோம்? முதல்ல செம்பொன்னு சொல்லக்கூடிய இந்த சுழுமுனையில் நிற்கணும். அது என்னப்பா இது செம்பொன் அப்படின்னா அப்படின்னா செம்புன்றது நான், இறைவன் பொண்ணாக இருக்கிறான். இங்கே மேலே நிற்கும் போது இறைவனுக்கு பேர் பொன்னம்பலம். இங்கே அதே இறைவன் இங்கே வரும்போது செம்பொன்னம்பலம்னுவாங்க. ஏன்னா இங்கே தான் நானும் அவனும் சேரக்கூடிய ஒரு இடம். அது வரைக்கும் நானும் அவனும் சேரக்கூடிய இடமே இல்லை. இந்த உடம்புக்குள்ளே மூச்சு எங்கே போனாலும் நமக்கு அவனும் லிங்கே கிடைக்காது. எங்கே லிங்கு கிடைக்கும்னா இந்த சுழுமுனையில் ஒன்று நான் சேரும்போது தான். அப்போ சேரக்கூடிய நான் செம்பு, ஆல்ரெடி இருக்கக்கூடிய அவன் பொண்ணு, நாம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சேரக்கூடிய இடம் செம்பொன் அம்பலம். அப்போ இங்கே நான் போனாதான் பொன்னம்பலத்துக்கு போகிறதுக்கான வழி கிடைக்கும். பொன்னம்பலம் அங்கே இல்லை, சபரிமலையில் இல்லை.
சிதம்பரம் இல்லை,
உண்மையில சபரிமலை கரடு முடமான சிங்கம் புலி யானை எல்லாம் இருக்குதுன்னா எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. நம்ம அஞ்சு புலனும் சிங்கம் புலி யானை தான். இதையெல்லாம் கடந்து நான் உள்ளுக்குள்ளே பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா செம்பொன்னம்பலம் போயிடுவேன், அதுக்கப்புறம் பொன்னம்பலம் போயிடுவேன். இது ரெண்டும் போச்சுன்னா அகண்ட கலை என்னன்றது நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும்.
அகண்ட.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம்.